வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ கோதுமை பொங்கல் செய்ய போகிறேன். அது எப்படி செய்கிறேன்றதை உங்கள்கிட்ட சொல்கிறேன் பாருங்கள். என்னென்ன போடுறேன், அதை எப்படி வேக வைக்கிறேன், பொங்கல் எப்படி கொண்டு வரேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். கோதுமை கோதுமை வந்து நைட்டே ஒரே ஒரு டம்ளர், நீங்கள் எந்த டம்ளரில் எடுக்கிறீங்களோ அந்த டம்ளரில் அளந்துக்கோங்க. நான் ஒரு டம்ளர் போட்டிருக்கிறேன். ஒரு டம்ளர் கோதுமை நைட்டே ஊற வச்சுட்டேன். இப்போ இது வந்து மிக்சியில் ரெண்டாக ஒன்றா உடச்சிக்கலாம். ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்து வச்சுருக்கிறேன். அதை நான் இப்போ வந்து அந்த கோதுமையை ரெண்டு ரெண்டாக உடச்சிட்டு வந்துடலாம் மிக்சியில் போட்டு. பார்த்திங்கன்னா ரொம்ப நைஸாக உடைக்கக்கூடாது. இப்படி ஒன்றா ரெண்டாக இந்த மாதிரி ஒரு ஒரு கோதுமை முழுசாகவே இருக்கணும். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. ரெண்டு ரெண்டாக அப்படி உடச்சிக்கோங்க. ரொம்ப உடச்சிட்டிங்கன்னா களி மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி உடச்சிக்கோங்க. குக்கரில் போட்டுக்கலாம், சின்ன குக்கரில். மார்கழி மாதம் ஒவ்வொரு கிழமைக்கும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஒரு ஒரு பிரசாதம் செஞ்சு கொடுக்குறது. இன்றைக்கி கோதுமை பிரசாதம், கோதுமை பொங்கல். பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் மூணு டம்ளர், ஒரு டம்ளர் கோதுமை போட்டிருக்கேன். மூணு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம். மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ஒரு டம்ளர் ஊற்றிடுறேன். ஊற்றி நல்லா கிளறி விட்டுக்கோங்க. பால் ரெண்டு டம்ளர் ஊற்றிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும் இந்த பிரசாதம். மூணு டம்ளர் ஊற்றிருக்கேன். இப்போ கொஞ்சம் நெய் ஊற்றிக்கலாம், பொங்கி வராமல் இருக்கிறதுக்கு. அதுக்கு மேலே நெய் ஊற்றிக்கிறோம். கொஞ்சம் ஒரு சிட்டிக்கு உப்பு போட்டுக்கலாம். கொஞ்சம் சூடாகட்டும், அப்புறம் வெயிட் போ மூடி போட்டுடலாம். உடனே நம்ம இந்த மாதிரி கோதுமை பொருளெல்லாம் நம்ம குக்கரில் வச்சோம்னா கொஞ்சம் கொதி வரும்போது, கொஞ்சம் சூடு வரும்போது தான் மூடி போடணும், இல்லாட்டி அடி பிடிச்சிரும். பாருங்கள், அரை மூடி தேங்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். இதில் பாதி தேங்காய் எடுத்துக்கலாம், நுணுக்கிடலாம். பாதி தேங்காய் எடுத்து பாதி தேங்காய் எடுத்து வச்சுக்கலாம். என்ன பண்ணுறேன்றதை சொல்கிறேன். பாதி எடுத்து வச்சுக்கலாம். இதை நுணுக்கிட்டு வந்துடுறேன். இது கூடவே தேங்காய் கூடவே ஒரு அஞ்சு ஏலக்காய் போட்டு நுணுக்கலாம். பாருங்கள், தேங்காய் நுணுக்கிட்டு வந்தாச்சு. தேங்காய் நுணுக்கியாச்சு. தேங்காய் இதில் பொங்கலில் போட்டுக்கலாம். கோதுமை பொங்கல் அருமையாக இருக்கும். ஒரு தடவையாவது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரேஷனில் வாங்கின கோதுமை தான். இந்த மாதிரி ரேஷனில் வாங்கினேன்னு வாங்கினேன்னா நான் ஒரு ஒரு டிஷ் பண்ணுவேன். ஒரு ஒரு டிஷ்ஷையும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன். எங்கள் பசங்க அடிக்கடி கேட்பாங்க, இந்த மாதிரி செஞ்சு கொடுங்கம்மான்ட்டு.
பார்த்திங்கன்னா நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு கொதி வந்துருச்சு. இப்போ பாட்டு கிளறி விட்டு வெயிட் மூடி குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டுறேன். நீங்கள் குக்கரில் வைக்காமல் சும்மா நம்ம பானையிலே வச்சு நம் வெ வெளியிலே நீங்கள் கிளறி கூட பொங்கல் செய்யலாம். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். பக்கத்துலேயே நிற்கணும். இந்த மாதிரி குக்கரில் வச்சிட்டிங்கன்னா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். நாலு விசில் விட்டிங்கன்னா நல்லா வெந்துடும். அப்புறம் நம்ம சர்க்கரை பாவெல்லாம் ஊற்றிக்கலாம். இப்போ இது விசில் நாலு விசில் வரட்டும். திறந்து பார்க்கலாம். விசில் இறங்கிருச்சு. இப்போ பார்த்திங்கன்னா வெல்லம் நம்ம எந்த டம்ளரில் அளந்து போட்டோமோ அதில் ஒரு டம்ளர். உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நீங்கள் ஒன்றரை டம்ளர் வேணாலும் போட்டுக்கோங்க. நான் ஒரு டம்ளர் தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் ஆறுன அப்புறம் பிறகு ஊற்றி போடுங்க. உடனே போட்டுறாதீங்க வெல்லத்தை. ஏன்னா பால் ஊற்றி வேக வச்சுருக்கோம் இல்லையா, தெரிஞ்சு போயிடும். பாருங்கள், கீழே இறக்கி வச்சுட்டேன். இப்போ தாளித்து விட்டுறலாம். வெல்லம் உங்களுக்கு இனிப்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோ போட்டுக்கோங்க. நான் கரெக்டான வெல்லம் தான் போட்டிருக்கேன். ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்கும். இப்போ நெய் ஊற்றிக்கலாம். ஒரு ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க. நெய் இதுலேயும் ரெண்டு ஸ்பூன் ஊற்றி வச்சு ஊற்றிருக்கிறேன். கோதுமையிலையும் ஊற்றி வச்சுருக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா முந்திரி பருப்பும் ஒரு பதினஞ்சு முந்திரி பருப்பு எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் ஒரு மூணு நாலு மூணு கீற்று தேங்காய் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். அதில் போட்டுக்கலாம். ஜாதிக்காய் பார்த்திங்கன்னா லேசாக கொஞ்சோண்டு திருகி வச்சுருக்கேன் பாருங்கள். லேசாக ஒரு சிட்டிகை ஜாதிக்காய் நல்லா வாசனையாக இருக்கும். ஏலக்காயும் போட்டிருக்கோம். கோ தேங்காய் அரைச்சி போடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொங்கல் ரொம்ப அருமையாக இருக்கும். ஒரு தடவை குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்தீங்கன்னா திரும்பி திரும்பி இதை கேட்டுக்கிட்டே இருப்பாங்க, அம்மா அதை செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்ட்டு. என் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால தான் மறுபடியும் காலையில் க சரி இன்றைக்கி பிரசாதம் செய்கிறோம், இதே செஞ்சிடலாம், இந்த பிரசாதம் செய்வோம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒரு நாளைக்கு செஞ்சு பாருங்கள், முயற்சி பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்கள் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தால் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். அருமையாக இருக்கும். ஹெல்த்தியும் கூட குழந்தைங்களுக்கு. நீங்கள் நல்ல கோதுமை வேணும்னா கடையில் சம்பா கோதுமை வாங்கலாம். சம்பா கோதுமையை கூட பண்ணுங்கள், இன்னும் நல்லா டேஸ்ட் கூடுதலாக இருக்கும். பஞ்சாபி கோதுமை வாங்கிக்கோங்க, இன்னும் நல்லாயிருக்கும். நான் வந்து ரேஷன் கோதுமையை வாங்கிக்கிட்டு இதில் எல்லாம் சப்பாத்திக்கு சப்பாத்திக்கு இது கலந்து இந்த கோதுமை இப்போ அஞ்சு கிலோ, நான் ரேஷன் கோதுமை அஞ்சு கிலோ கலந்து அரைச்சிட்டு வந்தேன். ஒரு ஒரு சமயம் ஆசீர்வாத ஆட்டை வாங்கிக்கிடுவேன். இந்த மழை சமயத்தெல்லாம் காய வைக்க முடியாது.
பனி சமயம் நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, காய வைக்க முடியாது இல்லையா? அப்போல்லாம் வாங்கிக்கிறேன், பாக்கெட் மாவு தான் வாங்கிக்கிறேன். நிறைய சப்பாத்தி தான் செய்வேன் அடிக்கடி. இந்த மாதிரி கொஞ்சம் சர்க்கரை கம்மியாக போட்டு சுகர் பேஷண்ட்லாம் நல்லா சாப்பிட்லாம். ரொம்ப நல்லாயிருக்கும் அவங்களுக்கு, வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கும். அடிக்கடி சுகர் பேஷண்ட்டுக்கு பசிக்கும் இல்லையா, அந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்லாம். தேங்காய் கொஞ்சம் செவந்தால் தான் அந்த வாசனை ரொம்ப நல்லாயிருக்கும், மணமாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கொஞ்சம் தேங்காய் செவக்க விடுங்க, ரெடி ஆயிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு பொங்கலில் கொட்டிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பொங்கல். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுங்க. சாமிக்கு பிரசாதமாக செய்யுங்க, ரொம்ப அருமையாக இருக்கும். ஸ்நாக்ஸ் டைமில் குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ஸ்கூல் விட்டு வரும்போது அவ்வளோ அருமையாக சாப்பிடுவாங்க. இன்னும் ஒரு நாள் வந்து கேட்பாங்க, அம்மா அன்றைக்கி கோதுமையில் பொங்கல் செஞ்சு கொடுத்தீங்களே அந்த மாதிரி செஞ்சு கொடுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. அருமையான பொங்கல் பாட்டி செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ நல்லா உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you.